சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமான உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை மத்தேயு 6ஆம் அதிகாரம் 33வது வசனம். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். ஆமேன். ஆண்டவர் இந்த நாளில் நம்முடைய ப்ரையாரிட்டியை குறித்து, அதாவது நம்முடைய இருதயத்தில் ஆண்டவருக்கு கொடுக்கிற ப்ரையாரிட்டியை குறித்து இந்த நாளில் பேச விரும்புகிறார். ப்ரையாரிட்டி அப்படின்னு வரும்போது நம்ம உலகத்தில் இருக்கிறதுனால அநேக தடவை என்ன செஞ்சிடறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலக பிரகாரமான காரியங்களுக்கு நம்முடைய அதிகமான முக்கியத்துவத்தையும் நம்முடைய ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டியையும் கொடுத்து விட்டு ஆண்டவரை கொஞ்சம் இரண்டாவதாக தூக்கி என்ன செய்துறோம், நம்மளை அறியாமே பல காரியங்களில் வைத்து விடுகிறோம். நாம் அதிகாலையில் எழுந்து ஆண்டவரை தேடுவது மாத்திரம் அவருக்கு நாம் கொடுக்கிற முதலாவது ப்ரையாரிட்டி நம்ம நினைத்து கொள்ளுகிறோம். அப்படி இல்லை, அதிகாலையில் ஒரு நாளில் ஆண்டவரை எந்திரிச்சு தேடுறதும் ஆண்டவரை கனம் பண்ணுவதும் ரொம்ப முக்கியம். அதை ஆண்டவர் நேசிக்கிறார், விரும்புகிறார். நீங்கள் அதில் ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி ஆண்டவருக்கு கொடுக்குறீங்க. ஆனாலும் அது மாத்திரம் போதாது. கர்த்தர் நம்மிடத்துல என்ன எதிர்பார்க்கிறார், அவருடைய பிள்ளைகளாகிய நம்மிடத்துல என்ன எதிர்பார்க்கிறார் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்முடைய வாழ்க்கையில முதல் தரமான எல்லா ப்ரையாரிட்டியையும் ஆண்டவருக்கு கொடுக்கணும்னு ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். நம்முடைய வாழ்க்கையில நமக்கு நடக்கிற எல்லா காரியங்கள்லையும், எல்லா நிகழ்வுகள்லையும், எல்லா சூழ்நிலைகள்லையும், எந்த ஒரு முடிவு நம்ம டெசிஷன் எடுக்கிறதா இருந்தாலும் அந்த காரியங்கள் எல்லாம் கர்த்தரை முன்வைத்து கர்த்தருடைய ஆலோசனைகளை கேட்டு முதலாவது அவருக்கு ஒரு ப்ரையாரிட்டியை, இம்பார்ட்டன்ஸை கொடுத்து அவருடைய சித்தப்படி அவருடைய சத்தத்தை கேட்டு சித்தத்தை அந்த காரியங்களை நாம் செயல்படுத்த வேண்டும், அப்படிப்பட்ட முடிவுகளை எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார். இது நம்மளுக்கு ஈஸியா வந்துடாது. நாம் ஆண்டவர்கிட்ட அந்த கிருபையை கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆண்டவரே, என்னுடைய எல்லா காரியங்கள்லையும் என்னுடைய எல்லா முடிவுகள்லையும் ஆண்டவரே உம்மை நான் முன்வைத்து ஓட எனக்கு தேவனாகிய கர்த்தரே நீர் கிருபையை தாரும் என்று சொல்லி நாம் அந்த கிருபையை கேட்டு பெற்றுக்கொள்ளும் பொழுது நம்மளை அறியாமையே நம்முடைய வாழ்க்கையில எல்லா காரியங்கள்லையும் தேவனை சார்ந்து கொள்ள ஆரம்பிப்போம். எல்லா சூழ்நிலைகளையும் தேவனை சார்ந்து நிற்க ஆரம்பிப்போம். அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் சொல்லியிருக்கிறார் தெரியுமா? அப்போ ஆண்டவரை முன்வைத்து நீ அவரையே முன்வைத்து அவருக்கு முதலாவது ப்ரையாரிட்டியை கொடுத்து நடக்கும்போது மற்ற எல்லா காரியங்கள், உலக பிரகாரமான காரியங்கள், தேவைகள், அவைகள் எல்லாவற்றையும் தேவன் பார்த்து கொள்ளுவார். பார்த்து கொண்டு அவர் அதை எல்லாவற்றையும் எப்படி கொடுப்பாராம்? கூட கொடுப்பாராம். ஏன்னா அவருக்கு நீங்க முதல் தரமான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதுனால, அவரை அப்படி நீங்க கனப்படுத்துறதுனால, அவரை உங்க வாழ்க்கையில முதன்மையான இடத்துல சிங்காசனத்துல நீங்க அமர வைத்திருக்கிறதுனால மற்ற எல்லா பகுதிகள்லையும் கர்த்தருடைய ஆளுகை வந்துவிடும். கர்த்தருடைய ஆளுகை வந்து விடுகிறதுனால கர்த்தர் மற்ற எல்லா காரியங்களையும் உங்களுக்காக பார்த்து செய்து முடிப்பார். ஆமேன். கூட கொடுத்து ஆசிர்வதிப்பார். அதனால நாம் தேட வேண்டியது, நம்முடைய இருதயத்துல முதல் ப்ரையாரிட்டி கொடுக்க வேண்டியது ஆண்டவருக்கு தான் கொடுக்க வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார். ஏனென்றால் அவர் உங்களை ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டியாக வைத்ததுனால தான் தன்னுடைய ஜீவனையும் பாராமல் சிலுவையில் பாடுபட்டு நமக்காக அவர் ஜீவனை கொடுத்து ரத்தம் சிந்தி நம்மளை மீட்டெடுத்திருக்கிறார். அவருடைய இருதயத்தில் நீங்கள் தான் ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி. அதனால் கர்த்தர் உங்களிடத்துல என்ன எதிர்பார்க்கிறாருன்னா, எப்பவுமே ஒரு ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டியாக நம்முடைய ஆண்டவர் நம்முடைய இருதயத்தில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அப்படி நம் இருக்கிறதுக்கு இடம் கொடுக்கும்போது அவருடைய ஆளுகை நம்முடைய வாழ்க்கை முழுவதுமாக நிரப்ப ஆரம்பிக்கும். நம்மை வெகுவாய் ஆசீர்வதித்து கர்த்தர் பல பேருக்கு ஆசீர்வாதமாக எடுத்து பயன்படுத்துவார். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு கோடி ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி தகப்பனே, முதலாவது உம்முடைய ராஜ்யத்தை நீதியையும் தேட எங்கள் இருதயத்தை உமக்கு நேராக்குவீராக. எங்கள் இருதயத்தில் ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டியாக உம்மை நாங்கள் வைத்து ஓட தேவனாகிய கர்த்தர் அப்படிப்பட்ட கிருபைகளை எங்களுக்கு கொடுத்த நீர் ஆசீர்வதிப்பீராக. நீர் அப்படியே எங்களை ஆசீர்வதித்து வருகிற நாட்களை நடத்தி அநேகருக்கு ஆசீர்வாதமாக எங்களை எடுத்து பயன்படுத்த போகிற உம்முடைய கிருபைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.